தூத்துக்குடியில் விமான சேவைகள் அதிகரிப்பு. சென்னை, பெங்களூருவிற்கு நேரடி விமானங்கள். சென்னை தூத்துக்குடி விமான சேவை மீண்டும் தொடக்கம். தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு செல்லும் பயணிகளுக்காக ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் தனது சேவைகளை மீண்டும் தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நிறுத்தப்பட்ட இந்த சேவை நீண்ட இடைவெளிக்குப் பிறகு இன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்தது. சென்னையிலிருந்து புறப்பட்ட முதல் விமானம் தூத்துக்குடி விமான நிலையத்தில் தண்ணீர் பீய்ச்சி மூலம் வரவேற்கப்பட்டது. தூத்துக்குடியிலிருந்து பெங்களூருவிற்கும் தற்போது விமான சேவை உள்ளது. இண்டிகோ ஏர்லைன்ஸ் வாரத்திற்கு ஆறு விமானங்களை இயக்கி வருகிறது. இந்த சேவை வணிகத்திற்கும் சுற்றுலாவிற்கும் பயனுள்ளதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கும் பெங்களூருவிற்கும் மட்டும் நேரடி விமான சேவைகள் உள்ளன. இண்டிகோ நிறுவனம் சென்னைக்கு வாரத்திற்கு இருபத்தி ஏழு விமானங்களை இயக்க, பெங்களூருவிற்கு ஆறு விமானங்களை இயக்குகிறது. பயணிகளின் எதிர்பார்ப்பு இந்த சேவைகள் தூத்துக்குடி மற்றும் முக்கிய நகரங்களுக்கிடையிலான வணிகம், சுற்றுலா, தனிநபர் பயணங்களுக்கு அதிக நன்மை தரும் என பயணிகள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். மேலும், வருங்காலத்தில் புதுவை, திருச்சி, கோயம்புத்தூர் போன்ற நகரங்களுக்காகவும் விமான சேவைகள் ஏற்படுத்தப்படுமா என்பது கவனிக்கப்பட வேண்டிய அம்சமாக உள்ளது.